Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய மாநாடு ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பேஜ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் தான் நண்பா. நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டுருக்கோம், Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? அந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைலிருந்து உங்களால் ஃப்ரீ டவுன் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணால் அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜுடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த பேஜ் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button வந்து நான் வந்து கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைலை வந்து ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் இது போல் எந்த ஃபைல் கொடுத்தாலும் சரி அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ ஜிப்பில் பிஎஸ்டி மூலியமாக நம்ம Telegram சேனல் கூட நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் வந்து எவ்ரிடே வந்து வெப்சைட்டை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சம்டைம் என்னால் வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றவங்களா நீங்கள் நம்மளோட அஃபிஷியல் Telegram channel இருக்கீங்கன்னா அங்கேருந்து இந்த ஃபைல்ஸில் ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.